சிந்தனை செய் தினமே October இருபத்தி ஏழு. இன்றைய தலைப்பு மேசியா. அவன் எழுந்து இரவிலே பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்திற்கு புறப்பட்டு போய் ஏரோதின் மரண பரியந்தம் அங்கே இருந்தான். எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் என்று தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. மத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினான்கு மற்றும் பதினைந்து வசனங்கள். வசனத்திற்குரிய விளக்கம். ஆதியிலே மனுக்குலம் நித்திய ஜீவனை இழந்த பின் மேசியா ஒருவர் மூலமாக நமக்கு மரணத்திலிருந்து விடுதலை தரப்போவதாக தேவன் முன்பே கூறியிருந்தார். மேசியா பூமிக்கு வரும்போது நிகழும் அடையாளங்களையும் தேவன் கொடுத்திருந்தார். அப்படிப்பட்ட அடையாளங்களில் ஒன்றுதான் மேசியாவை எகிப்திலிருந்து வரவழைத்தது ஆகும். இயேசு பிறந்த பொழுது ஏரோது ராஜா பயந்து குழந்தையை கொல்ல திட்டமிட்டான். அப்போது தேவதூதனால் எச்சரிக்கப்பட்டு யோசேப்பும் மரியாளும் இயேசுவை கூட்டிக் கொண்டு எகிப்து தேசம் சென்று ஏரோதின் மரணம் வரை அங்கு வாழ்ந்தனர். ஏரோது மரித்த பின் அவர்கள் இஸ்ரேல் தேசத்திற்கு திரும்பினார்கள். இதுவே எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் என்ற தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலாகும். இதேபோல் மேசியாவை குறித்த எல்லா தீர்க்க தரிசனங்களும் இயேசு கிறிஸ்துவின் வாழ்வில் நிறைவேறிற்று. இதனாலேயே அவர் நம் மேசியா என்பதை உறுதியாக கூற முடிகிறது. மேசியா பூமிக்கு வந்த நோக்கம் மனுக்குலத்தை பாவத்திலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுதலை செய்யவே. அவரை நாம் விசுவாசித்து நம் வாழ்வில் ஏற்றுக்கொள்ளும் போது பாவம் மற்றும் மரண கட்டுகளிலிருந்து விடுதலை பெற்று மேன்மையான ரட்சிப்பை பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.